திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
டேய், என்ன இலவுடாது?
என்ன எழவுடா இது, என்ன எழவு விளக்கமிடா இது அப்படின்னு தமிழக மக்கள் இன்னைக்கு திமுகவை காரி காரி துப்பிட்டு இருக்காங்க. நாமக்கல்ல திராவிட ஆனந்தன் அப்படிங்கிற திமுகவை சேர்ந்த பேச்சாளர் பொறுக்கி பைய மக்களோட கிட்னியை உருவி உருவி வித்தான், உருவி உருவி வித்தான். அந்த சம்பவத்தை தமிழக மக்களும் சரி தமிழக மீடியாக்களும் சரி கிட்னி திருட்டு கிட்னி திருட்டுன்னு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற வார்த்தையை கேட்டோன்னே நம்ம Ma Subramanian சார் இருக்கார்ல, சுகாதாரத்துறை அமைச்சர், அந்த துறையை கவனிக்கிறதை தவிர எல்லா வேலையும் பண்ணுவார், எல்லா சேட்டையும் பண்ணுவார். அந்த அமைச்சருக்கு திடீர்னு கோவம் வந்துருச்சு. ஏன் நீங்க கிட்னி திருட்டுன்னு சொல்றீங்க அப்படின்னு நேற்று பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பொங்கி எழுந்தாரு. அந்த காட்சியை முதல்ல பாருங்க.
திருடுங்கிறது யாரையாவது ஒருத்தர் தெரியாதனமா போய் படுக்க வச்சு அவருக்கு தெரியாம கிட்னியோ லிவரோ எடுத்தா அதுக்கு பேர் திருட்டு. இது முறைகேடு.
என்னம்மா ஃபீல் பண்ணி கூறாப்புல பாத்தீங்களா நம்ம Ma Subramanian சார், என்னம்மா ஃபீல் பண்ணி கூறாப்புல பாத்தீங்களா? இது திருட்டு கிடையாது, இது முறைகேடு அப்படின்னு ஒரு கேவலமான முட்டை வேற கொடுத்திருக்காரு. நான் Ma Subramanian சார்ட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சார் அந்த மக்கள் வந்து ஓடி வந்து ஐயா என்கிட்ட 2 கிட்னி இருக்கு, ஒரு கிட்னியை உருவுங்க அப்படின்னு மக்களா திமுக காரன்ட்ட வந்து சொன்னானா, இந்த திராவிட ஆனந்தன் அப்படிங்கிற திமுக காரன் மக்களை போய் ஏமாத்தி இருக்கான். அதுவும் ரொம்ப பண தேவை, ஏழ்மையா இருக்க மக்கள்கிட்ட போய் பேச்சு கொடுத்து அவங்களோட மண்டையை கழுவி பிரெயின் வாஷ் பண்ணி, நீங்க கிட்னி வித்தீங்கன்னா உங்களுக்கு 5 லட்சம் கிடைக்கும், உங்களுடைய கஷ்டம் தீரும் அப்படின்னு மக்களை போய் பிரெயின் வாஷ் பண்ணி ஏமாத்தி மக்களை இந்த வலையில விழ வச்சு மக்கள்கிட்ட 5 லட்சத்துக்கு 2 லட்சத்துக்கு கிட்னியை வாங்கி இவன் 40 லட்சத்துக்கு 50 லட்சத்துக்கு வித்துருக்கான். இதுல எத்தனை பேர் எத்தனை அதிகார வர்க்கத்தினர் இருக்காங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா இது வரைக்கும் விசாரணையே நடத்தல. இப்படி ஒரு கேவலமான விஷயத்துக்கு முட்டு கொடுக்கிற Ma Subramanian சார்கிட்ட நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஐயா இந்த கிட்னி திருட்டு சம்பவம் வெளிவந்து மக்கள் வந்து வெளியில வந்து பேசி எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு 10 நாள் 15 நாள் இருக்கும். இது வரைக்கும் இந்த திராவிட ஆனந்தன் அப்படிங்கிற புரோக்கர் பொறுக்கி பயல இதுவரைக்கும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் ஏன் கைது பண்ணல? ஒரு அப்பாவி இளைஞன் அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு காவலாளிய ஒரு பொம்பளை வாய்மொழியா நிக்கிதா அப்படிங்கிற பொம்பளை வாய்மொழியா கம்ப்ளைண்ட் கொடுக்குது. எஃப்ஐஆர் கூட போடல, எந்த ப்ரொசீஜருமே ஃபாலோ பண்ணப்படாம உடனடியாக தனிப்படை விரைந்து போகுது. அவரை தீவிரவாதியை போல அவரை பிடிக்கிறாங்க. ஒரே நாள்ல விசாரிச்சு அடிச்சே கொல்றாங்க. இதுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சியோட அவலமா மாறி இருக்கு. இது வரைக்கும் 10-15 நாள் ஆச்சு, கிட்னியை உருவி ஒரு திமுக காரன் வித்திருக்கான், அவனை பிடிக்க வக்கல. ஆனா வந்து திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் வேற விளக்கம் வேற கொடுக்கிறாரு. இந்த அமைச்சர் இவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் தான். ஆனா சுகாதாரத்துறையை தவிர எல்லா வேலையும் பார்ப்பார். திமுகவுக்கு முட்டு கொடுக்கிறது, இன்பாவுக்கு முட்டு கொடுக்கிறது, அண்ணா யூனிவர்சிட்டி குற்றவாளி இருந்தால அவன் யாரு ஞானசேகரனா, அவனோட ஒன்னா நிற்கிறது, பிரியாணி சாப்பிட்றது, இப்படி எல்லா சேட்டையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்த திராவிட மாடல் ஆட்சியில தாங்க புதுசு புதுசா வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க, புதுசு புதுசா தினுசு தினுசா வார்த்தைகளை கண்டுபிடிக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர், மதுவிலக்குத்துறை அமைச்சரா என்ன சொன்னாரு? ஐயா, குடிகாரனை யாரும் குடிகாரன்னு சொல்லக்கூடாது, மதுப்பிரியர்கள் அப்படின்னு ஸ்டைலா சொல்லுங்க, நாகரிகமா சொல்லுங்க அப்படின்னு ஒரு அமைச்சர் விளக்கம் கொடுக்கிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திகாவை சேர்ந்த தற்குறி சுபவியா, அந்த ஆள் என்ன சொல்றாப்ல, எப்பா யாரும் வந்து கள்ளக்காதல் அப்படின்னு கள்ளக்காதலை கொச்சப்படுத்தாதீங்க, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு டீசெண்டா சொல்லுங்க அப்படின்னு சுபவீ ஒரு பக்கம் விளக்கம் கொடுக்குறாப்ல. அந்த வகையில மாசுவும் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காரு, கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்கப்பா, முறைகேடுன்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு மண்ணாங்கட்டி விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இப்ப இந்த Ma Subramanian சாரை பத்தி இன்னும் ஒரு சில வீடியோ போட்டோக்கள்லாம் செம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த கிட்னி திருட்டுல பல மருத்துவமனைகள் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சந்தேகம் எழுந்திருக்கு. விசாரிச்சா இன்னும் பல பேர் வந்து பல பேரோட ஹிஸ்டரி எல்லாம் அதில் வெளிவரும். குறிப்பாக தனலட்சுமி சீனிவாசன் அப்படிங்கிற திமுக எம்எல்ஏக்கு சொந்தமான ஒரு மருத்துவக் கல்லூரி, அந்த மருத்துவக் கல்லூரி மேலே நிறைய பேர் புகார் சொல்றாங்க. இது மாதிரி இவங்க தான் இங்கே தான் போய் நாங்கள் எங்கள் கிட்னியை உருவி எடுத்தாங்க அப்படின்னு மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க. அந்த மருத்துவக் கல்லூரிக்கு 2022 Ma Subramanian சார் ஒரு அவார்டு கொடுத்துருக்காரு. இவங்க தான் வந்து கிராமப்புறத்தில் சிறப்பாக செயல்படுற மருத்துவனே அப்படின்னு அவார்டு வேற கொடுத்துருக்காரு. போட்டோ மட்டும் கிடையாது, போட்டோ காட்டுறேன், இந்த போட்டோ மட்டும் கிடையாது, வீடியோவும் இருக்கு, அதையும் பாருங்க.
Best rural area medical service, Dhanalakshmi Srinivasan medical college and hospital, Perambalur.
பெஸ்டா செயல்பட்டு இருக்காங்க இவங்க. பெஸ்டா சர்வீஸா பண்ணாங்களா இல்ல கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழைங்களோட ஏழ்மையை பயன்படுத்தி கிட்னியை திருடுனாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா அமைச்சர் Ma Subramanian சாரு விருதெல்லாம் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு அந்த புகைப்படம்லாம் செம வைரலா போயிட்டு இருக்கு. மக்கள் காரி காரி துப்பிட்டு இருக்காங்க. இந்த விவகாரத்துல அண்ணாமலை அவர்கள் நாக்க புடுங்குற மாதிரி திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு. நாமக்கல் விசைத்தறி தொழிலாளர்களுக்கு நடந்தது கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு. இதை சொல்வது தமிழகத்தின் சுகாதாரத்துறை அமைச்சர் திரு Ma Subramanian அவர்கள். ஒருவரின் ஏழ்மையை பயன்படுத்தி அவரின் உடல் உறுப்புகளை திருடுவதை முறைகேடு என்று சொல்வதா? இப்படி சொல்வதற்கு உங்களுக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் Ma Subramanian அவர்களை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்காரு. சரி, நீங்கள் சொல்லும் இந்த முறைகேட்டில் இடைத்தரகராக செயல்பட்ட திமுக நிர்வாகி திராவிட ஆனந்தன் இதுவரைக்கும் ஏன் கைது செய்யப்படாமல் இருக்கின்றார் அப்படிங்கிற கேள்வியும் அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. கிட்னி திருட்டில் தொடர்புடைய திமுகவின் மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் நடத்தும் மருத்துவமனை மீது ஏன் கண் துடைப்பு நடவடிக்கை எடுத்துவிட்டால் போதுமா அப்படின்னு மா சுப்பிரமணியனை நோக்கி அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு ஒன்று வந்துச்சு. இந்த கிட்னி திருட்டில் சம்பந்தப்பட்டிருக்க மருத்துவமனை மீது ஒரு பயங்கரமான ஒரு தடையை விதிச்சிருக்காங்க நம்ம திராவிட மாடல் அரசு. என்ன தடை தெரியுமா?
கிட்னி திருட்டு விவகாரம், 2 தனியார் மருத்துவமனைகளுக்கு தற்காலிக தடை அப்படின்னு ஹெட்லைன் மட்டும்தான். ஆனால் உள்ள போய் படிச்சா அந்த கிட்னி சம்பந்தமான விவகாரத்தில் ஆப்ரேஷன் இது பண்றது, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை மட்டும் அந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டை மட்டும் தடை பண்ணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, கண் துடைப்பா நீங்க வந்து நாங்க நடவடிக்கை எடுக்க மாதிரி ஆக்ஷனை காட்டுறீங்களா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேள்வி கேட்டிருக்காரு. இப்படி அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து இந்த திமுகவுக்கு எதிராக பலமான சரியான கேள்வியை கேட்டுட்டு வர்றாரு. அண்ணாமலை அவர்களும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி விஷயங்களை பேச ஆளே இருக்காது போல இருக்கு. ஏன்னா ஈஸியா மீடியாக்களை கையில வச்சுக்கிட்டு திமுகவை நோக்கி யாரும் கேள்வி கேட்காதபடி இந்த திமுக பயங்கரமான வேலையை பார்த்துட்டு வராங்க. அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலையும் இப்படிதான் Ma Subramanian சாரோட போட்டோ, புகைப்படங்கள், வீடியோ அப்படின்னு லைவா எல்லாமே பரவிக்கிட்டு இருக்கு, சோசியல் மீடியால பரவிக்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கூட Ma Subramanian சாரை நோக்கி ஐயா என்னையா சம்பந்தம், ஒன்னா உட்காந்து நீங்க பிரியாணி சாப்பிட்டீங்களா ஐயா அப்படின்னு ஒருத்தங்க கூட, அந்த விவகாரம் பரபரப்பா போயிட்டு இருக்கு. செய்தியாளர் சந்திப்புல Ma Subramanian சார் வர்றாரு, ஒருத்தன் கூட கேட்கலங்க, ஒருத்தன் கூட கேட்கல. அந்த அளவுக்கு தான் தமிழக மீடியாக்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அண்ணாமலை அவர்கள் தினம் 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 வந்து திமுக மீது உள்ள அலிகேஷனை தினம் தினம் வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காரு. தொடர்ந்து சமீபத்தில் நிறைய பதிவுகளை பார்க்கலாம். ஒரு மலை கிராமத்துக்கு திராவிட மாடல் ஆட்சியில் நாங்கள் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம்னு சொல்றாங்கல்ல, ஒரு மலை கிராமத்துக்கு இதுவரைக்கும் பாதையை போடலை அப்படிங்கிறதே அண்ணாமலை அவர்கள் சொல்லி தான் இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரிய வருது. ஏன்னா இங்க இருக்கின்ற மீடியாக்கள் எல்லாம் பேச மாட்டாங்க, கேட்டா ஜனநாயகத்தோட நான்காவது தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவனுங்க ஜனநாயகத்தோட நான்காவது தூண் கிடையாது, திமுகவோட அறிவாலயத்தோட நான்காவது தூணாக, இன்பாவுக்கு முட்டு கொடுக்கிற நான்காவது தூணாக தான் இங்க இருக்கின்ற மீடியாக்கள் செயல்பட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு, 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போடாம திமுகவை வீட்டுக்கு அனுப்புறது மட்டும்தான். இந்த கிட்னி திருட்டா இருக்கட்டும், மணல் திருட்டா இருக்கட்டும், எல்லா திருட்டும், இந்த சுருக்கமாக சொன்னா திராவிட திருட்டுன்னு சொல்லலாம். இதெல்லாம் முறியடிக்கக்கூடிய வல்லமே மக்கள்கிட்ட தான் இருக்கு. 2026 தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போடாம இருந்தாலே போதும், எல்லாமே சரியாகிரும். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்கள் பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.